வணக்கம். Chennai hostel owners and PG operators அசோசியேஷன்லேருந்து secretary Thirumathi Gowri Dhanasekaran, president Selvakumar, joint secretary Arun, vice president Mahesh, மற்ற இசி மெம்பர்ஸ்கள் அனைவருக்கும் நன்றி. நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்தது ஹாஸ்டல் தொழில் நடத்துகிற எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்ததால் ஃபஸ்ட்டு 2019 எங்களுக்கு முதன் முதல்ல இது ரொம்ப மிக பிரபலமாக தெரிய வந்தது, என்னென்ன பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சிட்ருக்கோம் அப்படின்னு. அந்த பிரச்சனைகளில் இருந்து எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காக 2019 மாண்புமிகு கலெக்டர் சண்முகசுந்தரம் சார்கிட்ட எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு பெரிய மீட்டிங் ஒரு அரேஞ்ச் பண்ணி எங்களோட பிரச்சனைகளை அவங்க கேட்டார். கேட்டு முடித்து அதற்குண்டான தீர்வை வந்து சரி பண்ணி தருகிறதுன்னு வாக்கு கொடுத்தாரு. பட் அது நடக்கலை அந்த டைமில். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்கள் மாறும்போதும் இந்த பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். அப்படி ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு சொல்லுகிற நல்ல விஷயங்களை நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Stability certificate, sanitary certificate, food licence and sanitary certificates இது எல்லாத்தையும் வாங்கிட்டு டிஃபார்முங்கிற ஒரு லைசன்ஸையும் எங்களுக்குள்ளே கொண்டு வராங்க. அந்த டிஃபார்ம் லைசன்ஸ் வந்து ஆதரவற்ற பெண்கள், சிறியவர்கள், இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆர்ஃபனேஜ் அந்த மாதிரி இருக்கிற கொண்டு வந்த 2014 கொண்டு வந்த ஜேஜே ஆக்டில் அதில் வருதுங்க. அந்த ஆக்ட் பிரகாரம் பார்க்கும்போது எங்கள் விடுதிகளையும் அந்த இதில் சேர்த்துட்டாங்க. அந்த ஆக்டில் ஜேஜே ஆக்டில் பொறுத்த வரைக்கும் எங்களோட விடுதிகள் உள்ளே வர முடியாது. ஏன்னா எங்களது வந்து ஒரு கமர்ஷியல் ட்ரேடில் நடத்தக்கூடிய 18 வயதுக்கு மேற்பட்ட வெளி மாநிலங்களிலிருந்தோ வெளியூரில் இருந்தோ சவுத் சைடில் இருந்தோ பெண்கள் படிக்கிறதுக்காகவும் மேல் படிப்பு படிக்கிறதுக்காகவும் வேலை பார்ப்பதற்காகவும் எங்களை தேடி எங்களோட விடுதிகளுக்கு வர்றாங்க. அப்படி வரும்போது அவங்கக்கிட்ட ஒரு கட்டணத்தை வசூல் பண்ணி உணவு, இருப்பிடம், அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு எல்லாத்தையும் அவங்களுக்காக கொடுத்து நாங்கள் வந்து இந்த தொழில் வந்து நாங்கள் பிஸ்னஸ் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இன்றைக்கி நேற்றில் சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த 30-40 வருடங்களாக எத்தனையோ அரசு அதிகாரிகள், டாக்டர்கள், என்ஜினியர்ஸு நிறைய நிறைய சொல்லப்போனால் அத்தனை அரசு அதிகாரிகளும் சென்னையில் வந்து, ஏன்னா நம்மளோட வாய்ப்புகள் இங்கே தான் அதிகமாக இருந்ததுனால அனைவரும் இங்கே வந்திருந்து தங்கி படித்து ட்ரைனிங் போய் தான் பெரிய பெரிய உயர் அதிகாரிகளாக இதே சென்னையிலையும் சரி மற்ற மாநிலத்திலும் சரி எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அப்படி நாங்கள் ஒரு சர்வீஸ் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கமர்ஷியலாக இருந்தாலும் இது ஒரு தாய் அன்போடு தாய் உள்ளத்தோடு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த விஷயம் எங்களை பாதிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது எங்களுக்கு இதை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வர பெண்கள் இன்மைட்ஸ், அந்த குழந்தைங்க கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்டலுக்கு 20 பேர் இருக்கலாம், 50 பேர் இருக்கலாம், 80 பேர் இருக்கலாம், 100 பேர் இருக்கலாம், இல்லை அதுக்கு மேல் கொண்டு கூட இருக்கலாம். இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு பெரிய கட்டத்தை ஒரு கடை, பெரிய பெரிய மால்ஸ், கடையில் வேலை பார்க்குற பிள்ளைகள், அவங்களுக்கு வச்சுருக்கிற ஹாஸ்டல்ஸு, அவங்களுக்கு உண்டான சட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியே எங்களுதையும் அதுக்குள்ளே கொண்டு போனால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்? தேவையான பாதுகாப்பு, நல்ல உணவு, இருக்கிறதுக்கு இடம். அப்படிப்பட்ட ஒரு செகண்ட் ஹோம். நாங்கள்லாம் அவங்களோட ரெண்டாவது அம்மாங்க. பெண்கள் தான் நாங்கள் நடத்துகிறோம். பெண்களுக்கு பின்னாடி எங்கள் வீட்டு ஆண்கள் எங்களுக்காக பாதுகாப்பாகவும் எங்களுக்கு துணையாகவும் அவங்க நின்று எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்கள் எல்லாருனாலையும் வேலைக்கு போக முடியுமா? எல்லாருனாலையும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக முடியுமா? இல்லை எல்லாருனாலையும் படிச்சுட்டு ஒரு தன்னால் சம்பாதிக்கிற அளவுக்கு முடியுமா? முடியாது. இது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி மாதிரி தான். தன் குடும்பத்துக்காகவும் தன் பிள்ளைகளையும் பார்த்துக்கொண்டு பெரியவங்களை பார்த்துக்கிட்டு ஒரு 20 பிள்ளைகளை வச்சு அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த இதில் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தையும் பெருக்கிக்கிட்டு தன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு அடுத்த குழந்தைங்களையும் பார்த்துக்கிறது தான் இதோட ஃபஸ்ட்டு கான்செப்டே. அப்படி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உள்ளே வந்து எல்லாமே இப்போ ஒரு கமர்ஷியலில் வந்து அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த லைசன்ஸ் எல்லாம் சொன்னாங்க. கண்டிப்பாக அதை நாங்கள் வந்து ஆமோதிக்கிறோம். அவங்களுக்கு பாதுகாப்புக்கும் அவங்களுக்கு உண்டான எல்லாம் அந்த சர்டிஃபிகேட் அதை எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் எல்லாமே வச்சுருக்கோம், ரெனிவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் வந்து செக் பண்ணலாம், எப்போ வேணாலும் ஹாஸ்டல் விசிட் வராங்க, அவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. நாங்கள் சரியாக நாங்கள் வச்சுருக்கோமாங்கிறத அவங்க கவர்மெண்ட்டில் பார்க்கட்டும், எந்த தப்பும் கிடையாது. அதே சமயத்தில் பொது கட்டிடமாக அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு டிஃபார்ம் எங்களுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப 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 கஷ்டம். அதை வந்து எந்த ஒரு ஓனர்ஸ், பில்டிங் ஓனர்ஸும் யாரும் வந்து எந்த டாக்குமெண்ட்ஸும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலையில் கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த ஹாஸ்டல் தொழில் ரொம்ப நலிவடைந்து போகும். அப்படி போச்சுன்னா இங்கே வர இன்மேட்ஸ் எல்லா மாநிலத்திலிருந்தும் தமிழ்நாடு சவுத்துலேருந்து வர பிள்ளைகள் எல்லாருமே வேலைக்காக சென்னைக்கு வர பொண்ணுங்க எல்லாரும் நடு ரோட்டில் தான் நிற்க முடியும், வேறு வழி இல்லை. ஏன்னா 24 மணி நேரமும் தட்டுனா கதவை திறக்கிறது நாங்கள் மட்டும்தான். ஒரு பஸ்ஸில் விட்டு ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கு சென்னைக்குள்ளே வர்ற பொண்ணு பாதுகாப்பாக நேராக வந்து இறங்குற இடம் எங்களோட விடுதிங்க தான். அதுக்காக நாங்கள் எவ்வளவோ நாங்கள் வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற நடக்கிற விசேஷங்கள்லேருந்து எல்லாத்தையும் தள்ளி போயிடுவோம். எங்கள் குழந்தைங்களை எங்களால் பார்த்துக்க முடியாது. இது வந்து ஒரு சாதாரணமாக பெரியவங்க சொன்ன மாதிரி தான், ஊராம் பிள்ளையை ஊட்டி விட்டால் நம்ம பிள்ளை தானாக வளரும். இந்த கான்செப்டில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் வீட்டில் என்ன நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கூட தள்ளி வச்சு ஒரு நாள் கிழமை, ஒரு தீபாவளி, பொங்கல் எதுக்குமே எங்களால் லீவ் விட முடியாமல் அந்த பிள்ளைகளுக்கு வச்சுக்கிட்டு நாங்கள் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கிற எங்களை வந்து இந்த தொழிலை வந்து செய்ய விடாமல் ரொம்ப கஷ்டமான ஒரு இதை எங்களுக்கு ஒரு டார்கெட் மாதிரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா எங்களால் அது நடத்த முடியாதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
மேடம், இப்போ உங்களை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு காரணம் இருங்க, வந்து முறையாக செயல்படாமல் நிறைய நிறுவனங்கள் இருக்குதா? அவங்களால உங்களை டைட் பண்ணுறாங்க.
அப்படி இல்லை, இந்த டிஃபார்ம் விலக்கு மட்டும்தான். அதை தான் நாங்கள் சமூக நலத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டிருக்கோம். அவங்க வந்து ரொம்ப கருணையோடு நின்று நாங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டு அவங்க பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இது எதுக்காக அப்படின்னா, எங்களோட இந்த மற்ற லைசன்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறத வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் இதில் வந்து ஒரு வெப்சைட் மாதிரி இருக்குது. அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக மேடம் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முயற்சி எல்லாமே அதில் பண்ணிகிட்ருக்கோம். சிலருக்கு இன்னும் அது சரியான முறையில் புரியலை, அதுக்குண்டான நேரமும் எங்களுக்கு தேவைப்படுது. அந்த அதுக்குள்ளே நாங்கள் வந்து எங்களுக்கு மற்ற என்ன எல்லாம் நாங்கள் வச்சுருக்கோமோ அதை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். டி லைசன்ஸை தவிர எங்களால் மீதியெல்லாம் பண்ண முடியும். அதுக்குண்டான விஷயத்தையும் அவங்க பரிசீலனை பண்ணி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எங்களுக்காக முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து அரசு தரப்பு அதிகாரிகளுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் நாங்கள் இதை வந்து இன்றைக்கி இது பண்ணுறோம்.
இப்போ உங்கள் அசோசியேஷனில் எவ்வளோ பேர் இருக்காங்க? விடுபட்டவங்க நிறைய இருக்கிறாங்களா? எல்லாரையும் ஒருங்கிணைச்சிட்டிங்களா? எல்லாமே சரியாக நடக்குதா?
இப்போது அசோசியேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா தரப்பில் நடக்கிற மாதிரி தான் இதுலேயும் 2-3 அசோசியேஷன் இங்கேயும் இருக்குது. அதில் வந்து Chennai hostel owners PG operators சங்கம் எங்களோடது முக்கியமாக எங்களோடது தான் முதன் முதல்ல வந்த சங்கம். 2019 அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சோம்.
எவ்வளோ விடுதிகள் இருக்காது?
இப்போ வந்து கோவிடுக்கு முன்னாடி, அதாவது கொரோனா காலத்துக்கு முன்னாடி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1500 இது வந்து நாங்கள் கவர்மெண்ட்லேயே நாங்கள் வந்து சப்மிட் பண்ணினோம். ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க, அதை ஃபில்லப் பண்ணி நாங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணினோம். பட் அதுக்குண்டான இது எங்களுக்கு அப்போ இருந்து இன்னும் இது வரைக்குமே கிடைக்கல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் திரும்பவும் அதை பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கோம். கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேர் நடத்த முடியாத வந்து ரொம்ப இது விடுதிகளை வந்து மூடியிருக்காங்க. திரும்பவும் அந்த தொழிலுக்குள்ளே வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இந்த தொழிலை வந்து எல்லாமே நல்லபடியாக நடத்தணுங்கிறதுக்காக தான் இதை நான் உங்ககிட்ட முன் வைக்கிறோம். நாங்கள்
சரி, இப்போ உங்கள் அசோசியேஷனில் இருக்கிறவங்க எல்லாரையும் நீங்கள் அப்போ போய் பார்க்குறீங்களா? ஏன்னா நிறைய பேர் குறை சொல்கிறாங்க, உணவு சரியில்லை, அது சரியில்லை, அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக
முடிந்த அளவுக்கு ஹாஸ்டலில் வந்து இன்மேட்ஸுக்கு குறைந்த இப்போ எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன ஒரு வீட்டில் ஒரு 4 பேருக்கு சமைக்கும்போது சிறு குறைகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறை நிறைகள் இருந்தால் அதை உடனடியாக சரி பண்ணுறதுக்கு உண்டானதை நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கோம். பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணுங்கிறத நாங்கள் உறுதியாக இருக்கோம். கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம்.
இப்போ அந்த டிஃபார்ம் செய்யறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? அதை ஷார்ட்டாக சொல்லுங்க.
டிஃபார்ம் ஒரு சிக்கல் அப்படின்னா, டிஃபார்முங்கிறதே ஒரு பொது விடுதிக்கான ஒரு பொது கட்டிடத்துக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உரிமம்.
பொது கட்டிடம்.
அந்த பொது கட்டிடத்துக்கான உரிமம் வந்து எங்களால் வாங்க முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த டிஃபார்ம்லேருந்து விலக்கு கேட்டிருக்கோம்.
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்க.
நன்றி. Mrs Gowri Dhanasekaran, secretary.
Okay, mic வச்சிருங்க கீழே, அப்படியே ஒரு விசில் எடுத்துடலாம் அப்படியே.